நம்ம சேனல்ல வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். முதல் கேள்வி, ஒரு நாள் ஒரு யானை நாள் ஒன்றுக்கு உணவு உட்கொள்ளும் அளவு எவ்வளவு? ஆப்ஷன் ஏ இருநூற்றி ஐம்பது கிலோ, ஆப்ஷன் பி நூற்றி ஐம்பது கிலோ, ஆப்ஷன் சி முன்னூற்றி ஐம்பது கிலோ, ஆப்ஷன் டி இருநூறு கிலோ. ஒரு யானை நாள் ஒன்றுக்கு உணவு உட்கொள்ளும் அளவு எவ்வளவு? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ இருநூற்றி ஐம்பது கிலோ. இரண்டாவது கேள்வி, சராசரியாக புலி கருவுற்ற எத்தனை நாட்களில் குட்டியை பெற்றெடுக்கும்? ஆப்ஷன் ஏ தொண்ணூறு நாட்கள், ஆப்ஷன் பி எண்பத்தி ஒன்பது நாட்கள், ஆப்ஷன் சி எண்பது நாட்கள், ஆப்ஷன் டி தொண்ணூத்தி நான்கு நாட்கள். சராசரியாக புலி கருவுற்ற எத்தனை நாட்களில் குட்டியை பெற்றெடுக்கும்? கேள்விக்கான சரியான பதில் தொண்ணூறு நாட்கள். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய காப்பகம் எது? Option A Mundanthurai, option B Kodiyakkarai, option C Vedanthangal, option D Koonthankulam. தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய காப்பகம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ முண்டந்துறை. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் ஜாதாவுக்கு இந்திய வனமகன் எனும் பட்டத்தை வழங்கிய ஆண்டு எது? ஆப்ஷன் ஏ இரண்டாயிரத்தி பதினான்கு, ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு, ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி பதினொன்று, ஆப்ஷன் டி இரண்டாயிரத்தி பத்து. ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் சாதாவுக்கு இந்திய வனமகன் எனும் பட்டத்தை வழங்கிய ஆண்டு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு.